மீல் மேக்கர் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது, மீல் மேக்கர் நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு என்ன பயன்கள் கிடைக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அசைவ உணவு சாப்பிட்றவங்க, அதாவது முட்டை, சிக்கனு, மீன் இதெல்லாம் சாப்பிட்றவங்க அவங்களுக்கு தேவையான புரோட்டீன் சத்து கிடச்சிருது நான்வெஜ் எடுத்துக்கிறவங்களுக்கு. ஆனால் வெஜிடேரியன் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான புரோட்டீன் எது எதில் இருக்குது அப்படின்னு நம்ம தேடி சாப்பிட வேண்டியது இருக்குது. அந்த வகையில் மீல் மேக்கரில் நிறைய புரோட்டீன் சத்து இருக்குது. அதனால் அவங்களுடைய புரோட்டீன் சத்தை ஈக்குவலைஸ் பண்ணுது இந்த மீல் மேக்கர் சாப்பிட்றதுனால. இந்த மீல் மேக்கரில் புரோட்டீன் தவிர வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒமேகா த்ரீ, கொழுப்பு அமிலம், கால்சியம், இரும்பு, நார்ச்சத்து இது எல்லாமே இந்த மீல் மேக்கரில் அடங்கியிருக்கு. என்னதான் சத்துக்கள் நிறைஞ்சிருந்தாலுமே எந்த பொருளாக இருந்தாலுமே அளவோடு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நிறைய பேருக்கு இந்த மீல் மேக்கர் அப்படிங்கிறது என்ன, இந்த மீல் மேக்கர் சாப்பிட்றது நல்லதா கெட்டதா, இந்த மீல் மேக்கர் எதுலேருந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் உண்டு. இந்த மீல் மேக்கர் எதுலேருந்து கிடைக்குது அப்படின்னா சோயா மாவுலேருந்து. சோயா பீன் எண்ணெயை பிரித்து எடுக்கும் பொழுது கிடைக்கிறது தான் மீல் மேக்கர். எப்போவுமே நம்மளுடைய உணவில் மீல் மேக்கர் சேர்த்துக்கும் பொழுது அற்புதமான பல நன்மைகள் கிடைக்குது. என்னென்ன நன்மைகள் இந்த மீல் மேக்கர் சேர்க்கறதுனால கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த மீல் மேக்கர் ரொம்பவே நல்லது. மீல் மேக்கரில் அதிகமாக புரோட்டீன், நார்ச்சத்து, ஒமேகா த்ரீ, கொழுப்பு இது எல்லாம் இருக்கிறதுனால இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒன்றாக கிடைக்குது இந்த மீல் மேக்கர். உடலில் இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கவும் நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கவும் உதவுது இந்த மீல் மேக்கர். எடை இழப்புக்கு இந்த மீல் மேக்கர் எப்படி உதவுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற இந்த மீல் மேக்கரில் நீண்ட நேரம் வயிறு நிரம்பின ஒரு உணர்வு கொடுக்கும். இந்த மீல் மேக்கர் நம்ம எடுத்துக்கும் பொழுது பசி உணர்வு இருக்காது. அதனால் அடிக்கடி சாப்பிட்ற ஆர்வம் நமக்கு இருக்காது. நொறுக்கி தீனி நம்ம சாப்பிட மாட்டோம். இதனால் என்ன ஆகுதுன்னா மெட்டபாலிசத்துடைய வேகமும் அதிகரித்து உடல் எடையை குறைய ஆரம்பிச்சிடுது. ஜீரண சக்திக்கு இந்த மீல் மேக்கர் எப்படி உதவுது அப்படின்னு பார்த்துடலாம். மீல் மேக்கரில் நார்ச்சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு உணவு தான் இந்த மீல் மேக்கரு. இந்த மீல் மேக்கரை நம்மளுடைய உடல் எடுத்துக்கும் பொழுது சரியான அளவில் ஜீரணத்தை சக்தியை உண்டு பண்ணுது. மீல் மேக்கர் சாப்பிட்றதுனால செரிமானத்துக்கு உதவுற நல்ல பாக்டீரியாக்களுடைய அளவை அதிகரிக்க செய்யுது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இந்த மீல் மேக்கர் எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். ரத்தத்தினுடைய ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துது. அதனால் சுகர் பேஷண்ட்ஸு இந்த மீல் மேக்கர் எடுத்துக்கும் பொழுது நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி நீரிழிவு நீரிழிவு நோயாளிகளுக்கு ரத்தத்தில் இருக்கிற குளுக்கோஸுடைய அளவை வந்து குறைச்சிரும். இது வரைக்கும் மீல் மேக்கரில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது, மீல் மேக்கர் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பயன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.